ஒரு பிரச்சினை தான் கடனினுடைய பிரச்சினை. அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைகளுக்காக பிறரிடம் கடன் வாங்கியிருப்பார்கள். அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு முடியாமல் அவர்கள் ஏராளமான பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனிலிருந்து விடுபட ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்த சில விடயங்களை நமக்கு அவர்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது, நாம் தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான், நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். என்ன சூரா என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு நாளும் 7 தடவைகள் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். மிகச்சிறந்த ஒரு பிரார்த்தனையாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான விடயங்களுக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலம் தீர்வு கிடைக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது, யார் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவை ஓதி அவர்களுடைய உடலிலே அதனை ஊதுகிறார்களோ அவர்களுடைய அனைத்து நோய்களும் குணமாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நம்முடைய அனைத்து விடயங்களும் சீராகும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. நாம் தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து யாரிடமுமே பேசாமல் 7 தடவைகள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கஷ்டங்களை கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.